வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று எவ்வாறு விரதமிருந்து பெருமாளை பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். அன்றைய தினத்தில் எந்த ஒரு பொருளை கட்டாயம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், பெருமாளுடைய எந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை அன்றைய தினத்தில் நாள் முழுவதும் ஜபித்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஏகாதசி விரதத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. விரதங்களில் மிகச்சிறந்த விரதம் ஏகாதசி விரதம். அதிலும் மார்கழி மாதம் வளர்பிறை சுக்ல பட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதமானது மிக மிக விசேஷமானது, அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை பூஜை செய்து வழிபாடு செய்வது அனைத்து வித பாவங்களையுமே நீக்கக்கூடியது, புண்ணியத்தை தரக்கூடியது, மோட்சத்தை தரக்கூடியது, இறுதியில் வைகுண்டத்தில் பெருமாளுடைய திருவடிகளில் இடம் அளிக்கக்கூடியது. மாதங்களில் மார்கழி என்று கிருஷ்ண பகவான் கீதையில் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அதே போலவே மார்கழி மாதமானது மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டுக்கு மிக மிக உகந்தது. மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று விரதமிருந்து பெருமாளை பூஜித்து வழிபாடு செய்வது வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி திதிகளில் விரதமிருந்து பூஜித்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசியானது 23/12/2003 சனிக்கிழமை என்று வருகிறது. ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை என்று, அதாவது 22/12/2023 அன்று வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணியிலிருந்து ஏகாதசி திதியானது துவங்க இருப்பதால் விரதம் எடுக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமையன்றே விரதம் எடுக்க துவங்க வேண்டும். உடல் உபாதைகள் காரணமாக விரதம் எடுக்க முடியாதவர்கள், அதாவது தசமி திதி வெள்ளிக்கிழமையன்றே உங்களுடைய விரதத்தை துவங்க முடியாதவர்கள் ஏகாதசி தினத்தன்று முழுவதுமாகவே உணவை அருந்தாமல் உபவாசம் இருந்து பெருமாளுக்கு படைக்கக்கூடிய, அதாவது நைவேத்தியம் செய்யப்பட்ட பால் பழத்தை மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். உடல் உபாதைகள் அதிகமாக உள்ளவர்கள், மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளைக்கு முன்பாகவே எழுந்து நீராடிய பிறகு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு அனைத்து வித பாவங்களும் நீங்கி இறுதியில் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் வீடுகளில் பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு துளசி மாலையை கட்டாயம் அணிவிக்க வேண்டும். துளசி தீர்த்தத்தை வைத்து பெருமாளுடைய 108 நாமங்களை சொல்லி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் பெருமாளுக்கு நைவேத்தியமானது எளிமையான முறையில் டைமண்ட் கற்கண்டுகள், 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இவற்றை நைவேத்தியமாக வைக்கலாம். முடிந்தவர்கள் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் இவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். விரதம் எடுக்கக்கூடியவர்கள் எந்த உணவுமே அருந்தாமல் துளசி தீர்த்தத்தை மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அன்றைய தினம் நாள் முழுவதுமே பெருமாளுடைய நாமங்களை ஜபித்து உபவாசம் இருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் இரவு நேரங்களில் உறங்காமல் மகாவிஷ்ணுடைய நாமங்களை ஜபிக்க வேண்டும். விஷ்ணு புராணத்தை படிக்கலாம். விஷ்ணுவுடைய மந்திரங்கள், ஸ்லோகங்களை படித்து வழிபாடு செய்யலாம். விஷ்ணு மந்திரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் விஷ்ணு சஹஸ்ர நாமத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. இந்த மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். விஷ்ணு சஹஸ்ர நாமங்களில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு மந்திரம். இந்த மந்திரமானது 1000 நாமங்கள், விஷ்ணுவுடைய 1000 நாமங்களில் இருந்து ஒரு நாமமானது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. இந்த நாமமானது மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்த ஒரு நாமமாக கருதப்படுது. இந்த நாமத்தை வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நீங்கள் உச்சரித்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த நாமத்தை நீங்கள் நாள் முழுவதுமே ஜபித்து விஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் இரவு நேரங்களில் உறங்காமல் இந்த மந்திரத்தை ஜபித்து வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அனைத்து வித பாவங்களையுமே நீக்கக்கூடியது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ செழிப்பை தரக்கூடியது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது துவாதசி திதியன்று அதிகாலையில் நீராடிய பிறகு பெருமாளுக்கு படைப்பதற்காக நீங்கள் பலவித உணவுகளை சமைக்கலாம் அல்லது உங்களால் முடிந்த உணவு வகைகளை சமைக்கலாம். அன்றைய தினத்தில் கட்டாயம் பெருமாளுக்கு படைக்கக்கூடிய உணவுகளில் நெல்லிக்கனி, சுண்டைக்காய், அகத்திக்கீரை இந்த 3 உணவானது கட்டாயம் இடம்பெற வேண்டும். செய்து வைத்த உணவு வகைகளை பெருமாளுக்கு படையலிட்டு நெய்வேத்தியம் செய்த பிறகு தீபதூப ஆரத்தி காண்பித்து இந்த உணவை நீங்கள் அருந்திய பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். பெருமாளுக்கு படைக்கப்பட்ட உணவு வகைகளை அருந்தி விரதத்தை முடித்து கொண்ட பிறகு அன்றைய தினம் நாள் முழுவதுமே உறங்காமல் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் பெருமாளை தரிசித்து நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளை வணங்கிய பிறகு 6 மணிக்கு மேலாக தான் நீங்கள் உறங்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி விரதமானது 16 விதமான செல்வங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. சகல சௌபாகியத்தை தரக்கூடியது. திருமண தடை, புத்திர தடை, சுபகாரிய தடைகளை நீக்கக்கூடியது. தீராத கடன் பிரச்சனை, தீராத உடல் உபாதைகள், தீராத உடல் பிணியை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. மோட்சத்தை தரக்கூடியது. வாழ்வில் செல்வ செழிப்பை தரக்கூடியது. சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.